Good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம் அண்ட் ஹாப்பி மண்டே. இன்னைக்கு மண்டே காலையில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எழுந்து போங்க. உங்கள் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணலாம். எதுக்கும் கவலைப்படாதீங்க. இது நடக்குமோ நடக்காதோன்ற நெகட்டிவ் தாட்ஸே வேண்டாம். வெறும் பாசிட்டிவ் தாட்ஸோட இன்னைக்கு நான் செய்கிற எல்லா காரியங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக போங்க. இந்த வீக்கெண்ட் ஃபுல்லுமே உங்களுக்கு எல்லா காரியங்களும் நல்லா நடக்கும். நான் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். போன வாரம் ஏதேனும் முடியாமல் இருந்த ஒர்க்குங்கெல்லாம் இந்த வாரம் நடக்கும். எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் திங்க் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். எந்த நெகட்டிவ் தாட் வந்தாலும் தூரமாக ஓடி போயிடு, என்னால் முடியும்னு சொல்லுங்கள். உங்களுடைய நம்பிக்கைக்கு முன்னாடி எந்த நெகட்டிவும் நம்ம முன்னாடி வந்து நிற்க முடியாது. நம்ம தான் நம்ம மனசில் உள்ள தைரியமும் நம்மளுடைய நம்பிக்கையும் நம்ம நம்மளை இந்த வாழ்க்கையில் நம்ம என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த கோட்டை கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. உங்களால் முடியும், முடியாதது ஒன்றும் கிடையாது. சரி, நேற்றுலேருந்து ஒரு முக்கியமான விஷயம், எல்லாரும் என்கிட்ட ரொம்ப டிஸ்டர்ப்ட் ஆகிட்டு ரொம்ப நிறைய பேர், ஒருத்தவங்க என்னன்னா ஒரு ஆறு ஏழு தடவை என்னை மெசேஞ்சரில் கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் கூட கொஞ்சம் இரிட்டேட் ஆகி என்னன்னு சொல்லி கேட்டால் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அவ்வளோ ஆதங்கப்படுறாங்க. எனக்கு ஒரே சிரிப்பாக வந்துருச்சு. ஒரு மனுஷங்களை ஒரு சில விஷயங்கள் எவ்வளவு பாதிக்குது பார்த்தீங்களா? அது நல்லதா கெட்டதான்னு கூட அது அவங்களுக்கு தேவையா, இது அவங்க குடும்பத்துக்கு முக்கியமான விஷயமா, அது எதுவுமே யோசிக்கல. அவங்களுக்கு அவ்வளோ அது ஒரு ஒரு மன உளைச்சலை கொடுக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க ஒரு சிலரால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகப்பட்டிருக்காங்க. ஸோ அதுதான் காரணம். என்னன்னு கேட்குறீங்களா? அவார்டு ஃபங்க்ஷன் தாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. ஏன் மர்சிமா அவங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க? நான் என்ன கேட்குறேன், என்ன அவார்டு கொடுத்தாங்க, என்ன அவார்டு கொடுத்தாங்க, ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க, எதுக்கு உங்களால் அதை ஏற்றுக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு என்ன அப்படி ஒரு கோபமும் டென்ஷனும், என்ன அவார்டு கொடுத்தாங்க? இவ்வளவு நாள் அவங்க யூடியூப்ல தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு ஹை லெவல்லே இருக்கிறாங்க இல்லையா, ஒரு என்ன சொல்ல ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு சூப்பர் இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்க இல்லையா, அதனால தான் அவங்களுக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ நீங்கள் சொல்றீங்க அந்த அவார்டு கொடுத்தவரே அவங்கள பற்றி தவறாக பேசினாங்க, ஆனால் வந்து அவங்களுக்கு கூப்பிட்டு இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க, அப்போ நாங்கள் அவரை என்னெல்லாம் நினச்சோம் அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. நீங்கள் ஒருத்தர் பர்சனலாக ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது வேறு, பட் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு விஷயங்களை செய்யும் பொழுது அது நல்லது கெட்டதை விட இவங்க அங்கே வந்தால் ஓகே கொஞ்சம் பீப்புள் வருவாங்க, கொஞ்சம் இவங்கள வச்சு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். ஏன்னா யூடியூப்ல இவங்க கொஞ்சம் நம்பர் ஒன்னாக இருக்காங்கன்றதால அவங்கள கூப்பிட்டுருக்கலாம், அவ்வளவுதான். நீங்கள் என்னதான் சொன்னாலும் ஒரு சாயந்தரம் ஒரு ஆறு மணி ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அவர் உங்களை எல்லாரும் எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சிருக்காரு இல்லையா? சிக்ஸ் ஓ கிளாக் ஆகும்பொழுது நீங்கள் எல்லாரும் அவரை பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த லைவுக்கு போறீங்களா? அவர் வரலைன்னா நீங்கள் தேடுறீங்களா? அதுதாங்க, அதுதான் அவர் செஞ்ச விஷயம். சரிங்களா? தேடுறாரு இல்லையா? அவர் காமெடியாக பேசுகிறாரு, அன்வான்டாக பேசுறாரு, கிரிட்டிக்கான விஷயங்களை பேசுறாரு, பேட் வேர்ட்ஸ் பேசுறாரு. நீங்கள் அதை யாராவது மைண்ட் பண்ணுறீங்களா? கரெக்டாக ஆறு மணி ஆகும்பொழுது கிட்டத்தட்ட தௌசண்ட்லேருந்து தௌசண்ட் டூ டூ தௌசண்ட் வரைக்கும் கூட போய் ஆட்கள் போய் உட்கார்ந்து அவருக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லையா? அப்போ அதுக்கு பேரு தான் இன்ஃப்ளூயன்ஸ். புரியுதுங்களா? நீங்கள் அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகப்பட்டிருக்கீங்க. அதே மாதிரி இன்னொருத்தவங்க அவங்க வீட்டில் இருக்காங்களே, அவங்கள எடுத்துக்கோங்க. அவங்க என்ன வந்து உங்களுக்கு ஆட்டிடியூட் காட்டுறாங்க, என்ன உங்களுக்கு வெறுப்பு காட்டுறாங்கன்னா கூட அந்த முன் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவங்களே சொல்கிறாங்க, லைவ் நான் பார்க்கல, பட் அவங்களே சொல்கிறாங்க அந்த லைவ்ல. ஏன்னா ஸ்ட்ரீமில் பார்த்தப்போ தான் அதை கேட்டேன், என்னையா அஞ்சாயிரம் பேர்லாம் வந்துட்டீங்க அப்படின்னு. அப்போ அவங்க அங்கே என்ன நல்லது சொல்கிறாங்க? ஒன்றுமே இல்லை. ஏன் போகிறீங்க? நீங்கள் எல்லாரும் ஒரு இன்டைரக்டாகவே அவங்களுடைய விஷயங்களால ஈர்க்கப்பட்டு இருக்கீங்க இல்லையா? நல்லதோ கெட்டதோ, அவங்க பேசுகிற நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ கிடையாது, அவங்க இன்டைரக்டாக நீங்கள் ஈர்க்கப்பட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போய் நின்றுட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் என்ன பேசுகிறீங்க? அவங்கள தவறுதலாக அடுத்தவங்க கிட்ட வந்து அவங்கள பற்றி குறை பேசிகிட்டு இருக்கேன். இதுவும் ஒரு விதமான புரணி தான். என்னன்னா, ஒரு தப்பு ஒருத்தவங்க ஒரு இடத்துல பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல அந்த ஸ்பாட்டில் அந்த தப்பை கண்டிக்கணும். அதை கண்டிக்காம அவங்கள என்கரேஜ் பண்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ அவர் வந்து ஒரு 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 தவறான ஒரு விஷயம் பேசுறாருன்னா அது கனெக்டிவான விஷயங்களே நீங்க என்ன பண்றீங்க, அவருக்கு கமெண்ட்ஸாக போடுறீங்க. அப்போ என்ன பண்றாரு, அகெயின் அதே சேம் ரிப்ளைவை அவர் அகெயின் அகெயின் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ நீங்க அது ஒரு விதமான என்ன சொல்றீங்க, ஒரு ஒரு இழுக்குது உங்களை இல்லையா? அந்த விஷயங்கள் உங்களை இழுக்குது. அப்போ அவர் ஒரு பத்து மணி லைவ் போடுறாரா, அப்போ அந்த பத்து மணி லைவுக்கும் நீங்கள் எல்லாரும் என்ன பண்றீங்க, அவ்வளோ சப்போர்ட் கொடுத்து அவரை போய் பார்க்குறீங்க. ஏன்? அவருடைய அந்த விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்துல உங்களை மன ரீதியாகவோ இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு விதத்துல உங்களை வந்து அது அவர்கிட்ட வந்து அடிக்ட் ஆக்கியிருக்கு. அதை பார்க்கணும், அதை கேட்கணும். ஏன் அவ்வளோ பேர் ஏன் போய் பார்க்குறீங்க? எத்தனையோ நல்ல விஷயங்கள் வருது, எத்தனை பேர் போய் அதை பார்க்குறீங்க? பார்க்கறது இல்லைல்ல. எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்கிறோமே, எத்தனை பேர் அதை சப்போர்ட் பண்ணுறீங்க? அப்போ நல்லதை விட நீ நீங்கள் நினைக்கிற கெட்டதுக்கு சப்போர்ட் பண்ணுறது தான் உங்களுடைய கடமையாக இருக்குது. ஸோ அப்போ அவங்களை கூப்பிட்டு ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. என்ன சொன்னாலும் சரி, ஒரு ஆறு மணி ஆகும்போது அந்த டைம் அவர் கரெக்டாக பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த ஆறு மணி டைமில் அவரை தேடி போகிற ஆட்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா? அது இல்லாமல் அவங்க ரெண்டு பேரையும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு வாழ்கிற மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதை வச்சு ஒரு வாழ்வாதாரம் பண்ணுறவங்க இருக்காங்க. எத்தனையோ பேர் அவங்கள வச்சு மீம்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க பல பலதரப்பட்ட விஷயங்களை அவங்க யூடியூப்ல பண்ணுறாங்க. அவ்வளோதான். நீங்கள் அதை தாண்டி இன்டெப்த்தாக போயிட்டு இப்படி ஒரு வாழ்க்கைக்கு வாழ்கிறவங்களுக்கு இப்படி ஒரு அவார்டு, என்ன ஆஸ்கர் அவார்டு கொடுத்தாங்களா, இல்லை கிராமி அவார்ட்ஸ் கொடுத்தாங்களா, இல்லை வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்தாங்க, ஒன்றுமே இல்லையே. யூடியூப் நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு அவங்களுடைய பர்சனல் லைஃப்குள்ளே போகிறீங்க. நீங்கள் அந்த பர்சனல் லைஃப் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போய் தானே நீங்கள் அந்த லைவ் எல்லாம் பார்க்குறீங்க இல்லையா? ஒரு நாள் ஒரு நல்ல விஷயங்களை சொல்றதால நீங்கள் ஒரு லைவை பார்ப்பீங்களா? ஒன்றுமே இல்லை. அவரே நீங்கள் வேணா பாருங்க, ஒரு ரெண்டு நாள் உட்காந்து நீங்கள் சொல்கிறபடியே அவர்கிட்ட போய் சொல்லி நீங்கள் ரெண்டு நாள் எந்த தவறான வார்த்தையும் பேசாமல் அவரை இப்போ நான் பேசுகிற மாதிரி அவரை பேச சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை போய் பேர் பேர் போய் பார்ப்பீங்க? பார்க்க மாட்டீங்க. அவர் அந்த அவர் பேசுகிற அந்த ஒரு மாதிரியான வார்த்தைகளும் அந்த ஒரு மாதிரி விஷயங்களும் உங்களை ஈர்த்ததால தான் போய் பார்க்குறீங்க. அப்புறம் ஏன் நீங்கள் அதை போய் ரொம்ப பெருசாக எடுத்துக்கிட்டு அவங்க ஃபேமிலியோடு அதை கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி வாழ்கிறவங்களுக்கு இந்த அவார்டு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி அதெல்லாம் தேவையே இல்லைங்க. அவங்களுக்கு அது அது ஒரு அவங்க இத்தனை நாள் அந்த யூடியூப்ல இருந்து அந்த ஒரு சாதனை செஞ்சதுக்காக அவங்களுக்கு அது கொடுக்குறாங்க ஒரு அவார்டு. ஒரு அவ்வளவுதான். ஜஸ்ட் அதை அதோட எடுத்துட்டு விட்டுருங்க. அதை ரொம்ப தலைமண்டைக்கெல்லாம் எடுத்துட்டு போகாதீங்க. அவ்வளோ பெரிய பெரிய மெசேஜ் போடுறீங்க, எதுக்காக எதுக்காக?
நான் ஒன்னே சொல்லிக்கிறேன், நான் யூடியூபர் கிடையாது, ஓகேங்களா? முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. என்னால் நான் வந்து அவங்க அளவுக்கு இருக்கிறேன், நான் கிடையவே கிடையாது. எனக்கு வந்து முக்கி முக்கி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் பேர் தான் இருக்கீங்க ஃபாலோவர்ஸ். ஆனால் அங்கே லட்சக்கணக்கில் இருக்கிறீங்க. அதே மாதிரி எனக்கு அப்படி ரொம்ப ஏதாவது ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியாக பேசினேன்னா, இல்லை ஏதாவது ஒரு சண்டை பற்றி பேசணும்னா அன்றைக்கி ஒரு ஆயிரம் பேர் இருப்பீங்க. அதர்வைஸ் அங்கே எவ்வளோ இருப்பீங்க? வெறும் வந்து ஒரு முந்நூறு பேர், முந்நூற்றம்பது, இவ்வளோதான். நான் பேசுகிற நல்ல விஷயங்கள் அவ்வளவுதான் போகும். கெட்ட விஷயங்கள்லாம் இவ்வளோ ரீச். அப்போ நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் தான் எல்லாம் பண்ணும்போது அப்போ நீங்களே ஏன் அவங்கள தவறாக பேசுகிறீங்க? ஸோ இது ஒன்றுமே கிடையாது. யூடியூப்ல அவங்க அவங்க ஒரு டீம். இவங்கெல்லாம் இன்னைக்கு இல்லை, இவங்களாம் ஆரம்பத்தில் யூடியூப் ஆரம்பிக்கும் பொழுது இவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொல்ல தொடர்புடைய மனிதர்கள். ஸோ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காகவும் இவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்தா இது ஒரு சிம்பிளான விஷயம். ஸோ இதை ரொம்ப பெருசாக எடுத்து மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா இது மாதிரி நிறைய பேர் என்னன்னா நம்ம இது மட்டும் இல்லை, இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு சில இன்ஃப்ளூயன்ஸ் வந்து என்னன்னா ஒரு சில பொ பொருட்களை விற்கிறதுக்கு உங்களை வாங்குறதுக்கு உங்களை வந்து இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க அந்த இன்ஃப்ளூயன்சரை உங்களுக்கு பிடிச்சதால, இப்போ என்ன பிடிச்சிருக்குன்னு நான் ஒரு பொருளை விற்கிறேன்னா என்ன பிடிச்சதால இந்த பொருள் என்னன்னே நீங்கள் யோசிக்க மாட்டேன்றீங்க. இது தேவையா தேவையில்லையோ அப்படின்னு தெரியாமலே நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, அந்த பொருட்களை போய் வாங்குறீங்க. தயவு செஞ்சு அந்த தவறை பண்ணாதீங்க. இதை நான் சொல்லணுன்றது தான். ஏன்னா ஒரு பயங்கரமான ஸ்கேம்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க யூஸ் பண்ணுற பொருள் வேறையா இருக்குது, அவங்களுக்கு வர பொருட்கள் வேறையா இருக்குது. இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களுக்கு, ஏன்னா ஒரு பெரிய நடிகைக்கு கூட இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தது. ஏன்னா தயவு செஞ்சு அவங்க அவங்க இப்போ அவங்க எங்க அவங்களுடைய கதாபாத்திரங்கள் ஏன்னா நடிக்கிறது மட்டும்தான். அதுக்கு அவங்களுக்கு இவ்வளோ கொடுப்பேன். நீங்கள் ஒரு இப்போ என்னோட ஒரு ரீல்ஸ் எடுத்து நீங்கள் வந்து உங்களோட இதில் போட்டிங்கன்னா நீங்கள் உங்களுடைய உங்களுடைய பொசிஷன் எவ்வளோ அதுபடி இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் அந்த மாதிரி உங்களுக்கு காசு அவ்வளோதான். அவங்களுக்கு அந்த காசு வாங்குற வரைக்கும் தான் அவங்களுக்கும் அவங்களுக்கு அவங்க என்ன ப்ராடக்ட் கொடுக்க என்ன கொடுக்குறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால நீங்கள் எல்லாரும் கவனமாக இருங்க. இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸால் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க, புரியுதா? ஒரு சிலர் வந்து சாமி விஷயங்களை பற்றி பேசுகிறாங்களா, அதெல்லாம் நீங்கள் பொருட்டாக எடுத்துக்கூடாது. சாமிக்குன்னு இருக்கிற விஷயங்களை நீங்கள் கடைபிடிச்சி தான் ஆகணும். இத்தனை நாள் விரதம் இருக்கணும், விரதம் இருந்து தான் ஆகணும். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு ஐதீகம். ஏன்னா கடவுள் கேட்குறாரோ இல்லையோ, நம்முடைய வழி பாரம்பரியம், அதாவது நம்ம வாழ்க்கை நம்ம முன்னா முன்னாடி இருந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கடைபிடிச்சிருக்காங்க. அதுதான் நம்ம அப்படியே வர வழி வழியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் நீங்கள் எதிர்பார்க்கணும். அதை விட்டுட்டு ஒருத்தவங்க உட்காந்து இப்படி பேசுகிறாங்க, ஸோ அது உண்மையாக இருக்கும் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. ஸோ தவறுகள் எல்லாம் உங்கள் மேலே தான். நீங்கள் மற்றவங்களை தவறு சொல்றதுல பிரயோஜனமே இல்லை. நீங்கள் உங்களை மாற்றிக்கணும், புரியுதா? எது நல்லது எது கெட்டதுன்ற அறிஞ்சிக்கிற அறிவு முதல்ல உங்களுக்கு வேணும். நீங்கள் அதை விட்டுட்டு ஒருத்தவங்களை வளர்க்குற மாதிரி விட்டுட்டு அவங்க என்ன நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் அவங்கள குறையாவே பேசுறீங்க. ஆனால் வளர்த்தி விடுறதும் நீங்கள் தான், புரியுதுங்களா? உங்களுக்கு தவறுன்னு தெரியும் போது அந்த தவறுகளை அப்போ சுட்டி காட்டுங்க. ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது தவறாக இருக்குது, இல்லை நீங்கள் பேச தவறாக இருக்குன்னு அதை சுட்டி காட்டுங்க. பிளாக் பண்ணுறாங்களா? நிறைய பேர் பண்ணுங்க. எத்தனை பேர் அவங்க பிளாக் பண்ணுவாங்க? ஒரு நல்ல விஷயத்த, ஒரு விஷயம் உங்களுக்கு தவறுன்னு சொல்லி ஒரு ஐநூறு பேர் போடுங்க, ஐநூறு பேரையும் பிளாக் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. அவங்க மண்டையில போய் ஏறும். அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஏன் அவார்டு கொடுத்தாங்க, எதுக்கு இப்படிலாம் பண்றாங்க, என்ன இவங்கெல்லாம் என்ன சாதிச்சிட்டாங்க, இவங்களெல்லாம் எதுக்கு பெரிய, அவங்களாம் ஆல்ரெடி பெரிய மனுஷன் ஆயிட்டாங்க.
யூடியூப்பை பொறுத்த மட்டுக்கும் அவங்கெல்லாம் பெரியவங்க தான், பெரிய மனுஷர்கள் தான். ஏன்னா இவ்வளவு நாளாக ஒரு நாலஞ்சு பேர் அந்த யூடியூப்பை ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க, தமிழில் பார்க்குற யூடியூப். ஸோ அப்போ அவங்களாம் பெரியவங்க தான், புரியுதா? இப்போ நிறைய பேர் யூடியூப்ஸில் நிறைய ஃபாலோவர்ஸ்லாம் வச்சுருக்காங்களே, ஒரு சில பேர் தான் வந்து என்ன சொல்கிறேன்னா நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி ஃபாலோவர்ஸ் ஏற்றுறது, இல்லை ஒரு ஃபன்னான விஷயங்கள். மீதி கொஞ்சம் நிறைய பேர் பாருங்களேன் என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு உங்களுக்கே ரொம்ப சிரிப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு ஒரு இதாக, இதை பார்க்க வாடா இவ்வளோ பேர் லைவ்ல இருக்கிறீங்க, எதுக்குடா இருக்கிறீங்கன்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், இதுதான் மனுஷனுடைய இயல்பு, சரிதான்? இந்த காலத்து வாலிப பிள்ளைகளாகட்டும், வயதானவர்களாகட்டும், மிட் ஏஜ் ஆகட்டும், எல்லாருக்குள்ள மென்டாலிட்டி அதான் இருக்கும். முதல்ல நீங்கள் மாறுங்க, அதுக்கப்புறமா மற்றவங்கள கேள்வி கேட்க கற்றுக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பெருசாக பூதாகரமாக ஆக்கி நீங்கள் டென்ஷன் ஆக்காதீங்க. அதை வச்சும் அவங்க ஒரு கான்டென்ட் போட்டு வியூஸ் தான் பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டு உங்களை நீங்கள் மாற்றிக்கிற வழியை பாருங்கள். பிறகு நீங்கள் சமுதாயத்தை மாத்திரம் முதல்ல நீங்கள் மாறுங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் மாறுங்க, அப்போ விஷயங்கள் எல்லாமே மாறும், புரியுதா? ஸோ இனிமேல் டென்ஷன் ஆகாதீங்க. இந்த சன் இந்த மண்டே இன்னைக்கு உங்களுடைய ஒர்க்கை பாருங்கள். இதை தாண்டி வேறு விஷயங்களுக்குள்ள ரொம்ப போயிட்டு உங்கள் குடும்பத்தை கவனிக்காமல் போயிடாதீங்க. உங்கள் குடும்பத்தை கவனிங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்க பெண்களுக்கு சொல்கிறேன், ஃப்ரீ டைம்ஸில் வீடியோ பார்க்குறீங்களா, ஓகே அது போகட்டும், அது வீடியோ ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தாலும் உங்களுடைய ஒர்க்கை பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு உங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்கு என்ன வசதி இருக்கோ அந்த விஷயங்களை பாருங்கள். அன்வான்டான விஷயங்களை போய் உங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நேற்று எனக்கு மெசேஜ் கால் பண்ண சகோதரி, உங்களுக்கு தான் மெயினாக அந்த வீடியோ, உங்கள் பேரை நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு இந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லா விஷயங்களையும் அக்கு வேற ஆணி வேறா பேசுறீங்க. எனக்கே உண்மையாக ஆச்சரியமா இருக்கு. வேண்டாம் சகோதரி, நீங்க நீங்களா இருங்க. நீங்க உங்களுடைய நிலையை விட்டு இழந்துடாதீங்க, புரியுதுங்களா? எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். முடிஞ்சா ஈவினிங் நாலு மணிக்கு லைவ்ல சந்திக்கலாம். Take care, bye bye, love you all. என் கருத்துக்கள் ஏதேனும் மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நல்லதுக்கு எப்போவுமே அவார்டுகள் வந்து எப்படின்னா, நீங்கள் கொடுக்குற லைக்கும் நீங்கள் கொடுக்குற ஆதரவும் தான் என்ன மாதிரி லைவ் போடும், என்ன மாதிரி லைவ் போடுறவங்களுக்கோ இல்லை வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போடுற எங்களுக்குரிய ஒரு அவார்டு தான். உங்களுடைய சப்போர்ட் தான் என்னோட அவார்டு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் என்னன்றதும் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற கருத்துக்களையும் நான் ஏற்றுக்கிறேன். அதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் நம்ம நாலு மணிக்கு பேசலாம். Okay, take care, bye bye, love you all.